இருட்டு பின்னால் வெளிச்சம் ஆனால் அதன் தலைவிதி வெளிச்சத்துக்கு பின்னால் இருட்டு நம்ம ராஜா கண்டுபிடிச்ச புதிய தத்துவம் முப்பத்தி அஞ்சு இப்ப எதுக்கு இப்படி ஆரம்பிக்கிறேன் தத்துவம் தோணும் போது இதுக்கெல்லாம் பாக்க கூடாது நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடு இருக்க கூடாது குறை இருந்தா சொல்லுங்க தாய்பால்ல குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டு ஒண்ணா வருது கட்டிலே ரெண்டு மூணா வருது தொட்டிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு வணக்கம் இப்போது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் காவலன் அடிபட்டாலும் உயிர் விட்டாலும் ஜெமின் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை புரிய எப்பவும் பால் வெடி நம்மத்துல கொஞ்சம் தெரியல ஒரு கூட நிறைய தங்கச்சியோ தம்பியோ இல்லங்குற வருத்தமோ என்னமோ மார்த்தாண்ட உனக்கு என்னப்பா வருத்தம்டா உனக்கு என்னப்பா வருத்தம் ஒண்ணும் ஒண்ணு இல்ல

பாத்ரூம் போறதுக்கு பத்து பேர் பண்ணு வளர்க்கறதுக்கு பத்து பேர் வேஸ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா நானும் வேஸ்டியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டிக்கிட்டே இருந்தேன் அதுக்குள்ள அதுக்குள்ளி கட்டுற நேரம் வந்துருச்சு உடனே கட்டிட்டேன் ராஜா ராணிக்கு வைகரை வணக்கங்கள் நண்பன் மாத்தாண்டனுக்கு குட் மார்னிங் ராணி டக்குனு ஒன்னு சொல்றேன் நெஞ்சில் வச்சுக்கங்க

நாம எல்லாரு கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும் ஊருக்கு புதுசா கிளம்பு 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 பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன் ரொம்ப ஏழைங்க போட்டிருக்கு எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம்

இது எனக்கு சிம்பு புதபோனி ஆமா ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க அது வந்து நாங்க விவசாயம் வேற ஒண்ணும் இல்லீங்க ஆஹ் எத்தனை ஏக்கர் செய்யறோம் எத்தனை எத்தனைக்கு ஐம்பதாயிரம் சொல்லாமா அப்ப பத்தாயிரம் சொல்லு பத்தாயிரம் அவ்வளவா கண்ணெல்லாம் பொறி மறக்கிறப்பா பத்தாயிரம் ஆக்கிர ஹம் நீங்க ரொம்ப யாரைங்க ஆமாங்க இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க எல்லா உங்க தயவு தானே வார்த்தையை கேக்குறதுக்கு காதுக்கு எவ்வளவு கூர்மையா இருக்கு தெரியுமா என்ன என்ன போக மாட்டேங்க அது கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது அதுல நீ உனக்கு பிச்சை கரத்தன பார்த்தாடா எனக்கு இந்த ஆளை பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடிடா வந்தாத வாங்க ஏழைகளா வாங்க ஏன் வசந்த மாளிகை பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்கா அது வந்து நீ பாரு சுமாரா எடுப்பு நீ பேசுறா உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு அதான் எனக்கு முக்கியம்

உளுந்து வாடை கேடும் எனக்காக அழுக்கு தூணி எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாசாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நான் சுத்த சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் போது குறுக்கால பே பேனு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சா காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன வாயில பீடிக்கு பதிலாக சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில சுட்டு போனது போல இருக்கு சேர்த்து சிலுக்கச்சி பாவை வித்துட்டியா வாய

நாலஞ்சு பொண்ணுங்க இருக்குது அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன் அங்க நீங்க போங்க அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்ப பொண்ணு கிடைக்கலாம் பணத்தை திருப்பி கொடுத்துருவியா அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடிவு என்ன வந்து ஒட்டிக்குமா வாய பாரு இடிஞ்சு போன டேமாட்ட முதல்ல அதுக்கு சிமிட்ட வச்சு சொல்றேன் சும்மா இருடா அண்ணா போயிட்டு வரேன் இருங்க இருங்க என்ன என்னப்பா இப்படியேவா போறீங்க அவ்வளவுதான் பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க முதல்ல இந்த ஜட இந்த உடை ரிமோ

பழைய துருபுருச்சை இஸ்திரி பெட்டி வச்சுக்கிட்டு பெரு பெருவா அலஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு சக்கற ஒரு கரையை யார் சொல்ல வந்தான். யார் பண்ண புண்ணியத்ரீ நான் நல்லா இல்லடா. நான் செஞ்ச புண்ணியத்ற தான் நான் நல்லா இருக்கேன். எல்லா இந்த ஐடியா மணியோட அந்த கल्याணிக்கு அப்புறம், பொன் கூட டீப்பா மூவ் பண்றதே அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சு அடிச்சுங்க கஸ்மாலத்துக்கு பொறந்த கஸ்மாலம் உள்ளே சொல்லு இல்ல உன்ன வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன் இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறிக்க பேமானி ஏ மீன் காயா சொல்லியும் ஏன் நீ இப்படி போட்டு அடிக்க பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுது போகுதுன்னு ரெண்டு தம்மு தம்பு

ஆரம்பத்தில் டக்னு சொன்னேன் இந்த பொம்பளங்க டக் மனசு அப்ப நீ கேக்கல நீ ஆளே நீதான் அப்படி நீ நல்லா நான் நல்லா இருக்க முடியும் ஊருக்கு போறேன்னு விடக்கூடாது போய் போகணும் மூஞ்சி

அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு மணின குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டா குழப்பத்துக்கு வந்திருக்கேன்னு கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறிய எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டவே சைட்ல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதோ ஒன்ன மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ

சரி நீங்க சொல்றீங்க கடைசிய ஒரு முறை போயிடலாம் அச்சா ஆச்சா ஆவுல ஆச்சா ஆவுல ஆச்சா ஆவுல ஏய் கம்பளைய என்ன பிரசவமா ஒரு டைம் ஆகல நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிமிஷம் ஏய் சின்ன பசலாம் 와யி கை நீட்டுங்க வயசு பொண்ணு முன்னாடி வாங்க ஆச்சா வாட போற என்னது வாழ போற இடமா வந்து போயிட்டு இருக்க இடம்னு சொல்லுமா கொஞ்ச இடம் குடுத்தா இங்கயே பார்மெண்ட் பண்ணிட்டு போட்டிருக்கேன் ஹலோ ஏஸ் மணி ட்ரை கிளீயரிங் உனக்கு தான் பேசுறேன் என்னது சும்மா ஷூட்டிங்கா சரி சரி கிராமத்துலயா நோ நோ அதெல்லாம் முடியாது போன ரய்டா பச்சா போன் எனக்கு உனக்கு தான் என்ன விஷயம் பல்லாவரத்துல கல்ல உடைக்க ஆள் தேவையா ஒன்ன கூப்பிடுறாங்க போறியா இல்லை போன் என்ன விஷயம் என்ன எவனோ சினிமா கம்பத்துல இருந்து போன் பண்ணி நூத்தி ஐம்பது செலவு பண்ணி உடனே குடுக்க முடியுமா

இந்த மச்சானை லவ் பண்ணிச்சு ஏஸ் கோயில கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு மச்சான் கோயிலுக்கு வர சொல்லிச்சு ஏஸ் அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க என்னை தானே கட்டிட்டு ஏங்கான்னு உணங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டான் ஏன்டிப்பா அவர் இப்படி பண்ணேன்னு கேட்டேன் நீங்க சொன்ன டையத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான் அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களையே புரிஞ்சுக்கிட்டாரு ஏஸ் அன்னைல வந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல யா எந்த அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிடு